أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆ நம்பர் 10. இந்த துஆவை பொறுத்த மட்டிலும் அநேக மக்கள் இதை மனனம் செய்திருக்கலாம். வேளை மனனம் யாருக்கு இல்லையோ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இப்போது இந்த துஆவை மனனம் செய்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை பொறுத்த மட்டிலும் ஏனைய துஆக்களை துஆ செய்யுங்கள் என்று வலியுறுத்தவில்லை. அதாவது குறிப்பிட்ட ஒரு துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இப்படி துஆ செய்தார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த துஆவை பொறுத்த மட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நம்ம கிட்ட நேரடியாகவே சொல்றாங்க சஹாபாக்கள் கிட்ட, உங்களில் ஒருவர் தஷஹுதை ஓதி முடித்து விட்டால், அத்தஹியாத்துல தொழுகையில அத்தஹியாத்தை நீங்க ஓதி முடிச்சிட்டீங்கன்னா இந்த துஆவை ஓதுங்கன்னு நபி அவர்கள் சொல்றாங்க. நபி அவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள் இந்த துஆவை. தொழுகையில் சுஜூது மற்றும் தஷஹுத் அத்தஹியாத்தில் துஆ கேட்பதற்காக ஒரு அடியார் அந்த நேரத்தை ஒதுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள், சஹாபாக்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பதற்காக ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். சுஜூத் மற்றும் அத்தஹியாத். அத்தஹியாத்தை ஒரு அடியான் ஓதி முடித்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு அடியார் எதை கேட்பது அல்லாஹ்விடத்தில் ஆச்சரியமாக அவரிடத்தில் மதிப்பு மிக்க ஒரு துவான்னு சொல்லி ஒண்ணு இருக்கும்ல, அதாவது எப்பவுமே அதை கேட்டுக்கிட்டே இருப்பார். இதுதான் என்னுடைய பிரயோஜனமான துவா, இந்த துவாவை தான் எனக்கு இப்போ நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், இது மட்டும் நிறைவேறிச்சுன்னா போதும். அல்லது எப்பவுமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய துவா, இதை நான் எப்பவுமே கேட்பேன், நான் எப்பவுமே இதை நிறுத்தினதில்லை என்று எந்த துஆ இருக்குமோ அந்த துஆவை அவர் தஷஹுதில் கேட்கட்டும் அப்படி சொல்றாங்க நபி அவர்கள். அத்தஹியாத்தை ஓதி முடித்து விட்டால் எந்த துஆவை கொண்டு அந்த அடியார் ஆச்சரியத்தோடு இருப்பாரோ அந்த துஆவை அவர் தஷஹுதுக்கு பின்னால் அத்தஹியாத்துக்கு பின்னால் அவர் கேட்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு அந்த நேரத்தில் இந்த துஆவை கேளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை சொல்லித் தராங்க. இந்த துஆவில் 4 விஷயங்களை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுறாங்க. இப்போ பார்ப்பதற்கு இது 4 விஷயம், ஆனா ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் இது உள்ளடக்கிடுச்சு.
டோட்டலா மூன்று உலகங்கள், இந்த உலகம், பர்சக் என்று சொல்லக்கூடிய கபருடைய வாழ்க்கை, நாளை மறுமை. இந்த மூன்று உலகத்தையும் ஒட்டாக ஒன்றாக அடுக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே கொண்டு வந்து விட்டார்கள். நிச்சயமாக ஒரு அடியார் அல்லாஹ்விடத்திலே இவைகளை விட்டு பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்னா என்ற வார்த்தையை கொண்டு இவைகளினால் நமக்கு சோதனை இருக்கிறது, இந்த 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 கட்டங்களை தாண்டாமல், அதாவது கடக்காமல் நம்மால் செல்ல முடியாது. இந்த கட்டங்களை நிச்சயமாக நாம் கடந்தாக வேண்டிய நேரம் இருக்கிறது. இந்த கட்டங்களை கடக்கக்கூடிய நேரத்தில் அவைகளுடைய சோதனையில் அகப்படாமல் அல்லாஹினுடைய பொறுப்பிலே மன நிம்மதியோடு நாம் கடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மின் அதாபில் கபரி கபருடைய வேதனையை விட்டும், கபருடைய வேதனையில் இருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை, ஒவ்வொரு சுன்னத், ஒவ்வொரு நஃபிலான தொழுகையினுடைய அத்தஹியாத்தில் கேட்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பரிந்துரை செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த துஆவினுடைய வேல்யூ என்ன அப்படின்றத இதுக்கு மேல வேற நம்ம சொல்ல வேண்டியதில்லை. தொழுகைக்குள்ளார ஒவ்வொரு அத்தஹியாத்திலும் இதை நீங்க கேட்டுக்குங்கன்னு நபி அவர்கள் நமக்கு சொல்றாங்க. இதை கேளுங்க, இதை கேட்காம விட்டுறாதீங்க. இதை கேட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கான பாதுகாப்பை, அடைக்கலத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க கேட்காம விட்டுட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல வருத்தப்படுவீங்க. கபரை சந்திக்க இருக்கிறது. ஒவ்வொரு அடியார்களும் கபரை நிச்சயமாக சந்திப்போம். அந்த நேரத்தில் இந்த துஆ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு தரலாம். மின் அதாபில் கபரி, சூரத்துல் ஆதியாத் அதைத்தான் அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான். அஃபலா யஅலமு இதா புஅஸிர மா ஃபில் குபூர், கபர்களிலிருந்து உங்களை எழுப்பக்கூடியதை அவன் அறியவில்லையா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், அன்றைய தினம் அவனுடைய நெஞ்சை, இதயத்தை ஆய்வுக்கு நாம் உட்படுத்துவோம். அக்குவேர் ஆணிவேராக பிரிச்சு மேஞ்சிடுவோம் அந்த இதயத்தை. என்னவெல்லாம் இவன் உலகத்தில் நினைத்தான், எதை நினைத்து கொண்டு வெளிப்படையாக நடந்தான், வெளியே ஒன்றாக உள்ளே ஒன்றாக எது இவனுடைய இதயத்திற்குள் இருந்தது என்று இந்த உலகத்தில் வாழ்ந்த 70 ஆண்டுகள் 80 ஆண்டுகள் யாருக்குமே தெரியாமல் அவர் சென்றிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அதை மௌத்துக்கு பின்னால் அக்குவேர் ஆணிவேராக மா ஃபிஸ் சுதூர், அதை எடுத்துரும் அல்லாஹ் தஆலா வெளியே. இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமஇதில் லகபீர், நிச்சயமாக அவர்களுடைய ரப் அவர்கள் அன்றைய தினத்தில் என்னென்ன விஷயம் எல்லாவற்றையும் லஹபீர் வெளிப்படுத்திடுவான். டோட்டலா எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி கொண்டு வந்து விடுவான் பகிரங்கமாக என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஆதியாத்தில் பேசுவதை நாம் பார்க்க முடிகின்றது. அதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் முதலாவதாக கபரை விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். ரமலானில் கபரை பற்றி நிறைய ஹதீஸ்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதையெல்லாம் இந்த இடத்தில் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, ஒமின் அதாபி ஜஹன்னம், நரக வேதனையை விட்டு பாதுகாவல் தேடிக்க சொல்றாங்க. நரகத்தை விட்டு பாதுகாவல் தேட சொல்கிறார்கள். இது பொதுவான ஒரு விதியாகவே அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். சொர்க்கம் செல்பவர்கள் கூட நரகத்தின் வழியாகத்தான் செல்ல வேண்டும், வேற வழி கிடையாது. ஒரே ஒரு வழி. ஒரு ஊருக்கு போறதுக்கு நிறைய வழிகள் இருக்கலாம். சொர்க்கம் செல்வதற்கு மறுமைக்கு சென்றதற்கு பின்னால் ஒரே ஒரு வழி, நரகத்திற்கு மேலாக பாலம் அமைக்கப்படும். அந்த பாலத்தை கடந்த பின்புதான் சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும். நபிமார்கள் உட்பட சூரா மரியமில் வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹக்மம் மக்லியா, இந்த வசனத்தை ஓதும் போதெல்லாம் இப்னு ரசீன் அவர்கள் அழுவார்கள். காரணம் இதுதான், இது அல்லாஹு தாலா பொதுவான விதியாக ஆக்கிவிட்டான். எல்லோரும் அதை கடந்துதான் ஆக வேண்டும். எதை? நரகத்தை. நரகத்தை கடந்த பின்புதான் இந்த சொர்க்கத்தை அடைய முடியும். அந்த பாலம் இருட்டாக இருக்கும். இந்த பாலத்தை பற்றியும் நாம் தனியாக ஒரு பயானையே ரமலானில் பார்த்திருக்கிறோம். அந்த பாலம் இருட்டாக இருக்கும், குலுக்கிகளால் அந்த பாலம் நிரப்பப்பட்டிருக்கும். நஜித் தேசத்தில் நீங்கள் காணக்கூடிய முட்களை போன்ற முட்கள் அதில் போடப்பட்டிருக்கும். சைட்ல எந்த விதமான உங்களுக்கு தடுப்புச் சுவர் இருக்காது. யார் முஃமின்களாக இருந்தார்களோ அந்தந்த முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு ஒளியை தருவான். அந்த ஒளியை வைத்துத்தான் அவர்கள் கடப்பார்கள். வேற ஒளி அவர்களுக்கு கிடையாது. இருள் சூழ்ந்திருக்கும். கடைசியாக வரக்கூடியவர் தவழ்ந்து தவழ்ந்து அந்த பாலத்தினால் இழுக்கப்பட்டு இழுக்கப்பட்டு வருவார்கள் என்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பாலத்தில் முதல் நபராக கடக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். அதை தொடர்ந்து நபிமார்கள் கடப்பார்கள். பின்பு ஒவ்வொரு முஃமின்களாக கடக்கக்கூடிய நேரத்தில் வானவர்கள் பாலத்திற்கு அந்த பக்கம் நின்று கொண்டு அல்லாஹும்ம சல்லிம் அல்லாஹும்ம சல்லிம் என்று அந்த வேதனையை கண்டு கழிக்க முடியாமல் வானவர்கள் நமக்காக யா அல்லாஹ் இவர்களுக்கு சாந்தி புரி சாந்தி புரி என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கக்கூடிய மிக கடுமையான அந்த நேரம், அந்த நேரத்தை நாம் நினைக்க வேண்டும். தவறி விழுபவர்கள் நரகத்தில் நேரடியாக விழுவார்கள். கால்வாசி தூரம் கடந்தவர்கள் நரகில் விழுவார்கள். முக்கால்வாசி தூரம் வரை கடந்து வந்து பலர்கள் நரகத்தில் விழுவார்கள். அரைவாசி தூரத்தில் பலர் நரகத்தில் விழுவார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை விட்டு இந்த இடத்தில் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். மூன்றாவதாக ஒமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வாழ்க்கை மற்றும் மரணம் இதனுடைய சோதனையிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். ஃபித்னா என்ற வார்த்தையை இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டுட்டு வந்துட்டாங்க. நேரடியா வாழ்க்கையிலிருந்து மரணத்திலிருந்து சோதனை பாதுகாப்பு இல்லை. ஏனென்றால் வாழ்க்கை வாழ்ந்தாக வேண்டும், வாழ்க்கையை விட்டு பாதுகாப்பு இல்லை. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனை, மரணத்திலிருந்து பாதுகாப்பு தேடவே முடியாது. கண்டிப்பாக மரணித்தாக வேண்டும். பிறந்த மனிதர்கள் ஒவ்வொருவர்களும் நிச்சயமாக மரணித்தே ஆக வேண்டும். மரணத்தின் சோதனையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வாழ்வின் சோதனை நமக்கு தெரியும். எல்லா நிலைகளிலும் அல்லாஹு தஆலா சோதித்துக் கொண்டே இருக்கின்றான். பொருளாதாரத்தை எடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து அல்லாஹ்வின் பாதையில் இருவரும் சோதனைக்குரியவர்கள். இதுல எந்த மாற்றமும் இல்லை. சிலர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து, சிலர்களுக்கு கொடுக்காமல், சிலர்களுக்கு நோய் நொடிகளை கொடுத்து, சிலர்களுக்கு ஆரோக்கியமாக வைத்து, எல்லா நிலையிலும் மனிதர்கள் சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இது வாழ்வின் சோதனை. மௌத்தின் சோதனை என்ன இருக்கிறது? ஒருவருக்கு உயிர் பிரியக்கூடிய நேரம் வந்தால் மௌத்தாக போகிறார். மரணத்தினுடைய சோதனை எது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்தை பற்றி நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். குர்ஆனும் பேசுகின்றது. சக்கராத் என்பது மௌத்துக்கு முன்னால் வரக்கூடியது. சக்கராத் வந்த பின்புதான் மௌத் கண்டிப்பாக வரும். ஆனால் சக்கராத் வந்து விட்டால் மீண்டும் அவர் திரும்பி உலகத்திற்கு வரமாட்டார். சக்கராத்திற்கு பின்னால் அவர் காணக்கூடிய ஒன்று மௌத்து தான். வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக், சூரா காஃப் பேசுகின்றது. கண்டிப்பாக மௌத்துடைய, அதாவது மௌத்துடைய சக்கராத் வரும் நேரத்தில், மௌத்துக்கு சக்கராத் இருக்கு. மௌத்து வரதில்லை நேரடியா, மௌத்துக்கு முன்னால் சக்கராத் என்பது கண்டிப்பாக வரும். அது சத்தியத்தை கொண்டு வரும். அந்த சத்தியம்தான் மௌத். சக்கராத் வந்துருச்சுன்னா கண்டிப்பா மௌத் வந்துடும். சக்கராத்துக்கு பின்னால் மீண்டும் திரும்பி வரமாட்டார். இப்ப நல்லா யோசிக்கணும். 60 வருடங்கள் 70 வருடங்கள் அப்படியே அவர் வாழ்ந்துகிட்டே இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 11 மணி, பகல் 11 மணி ஆகுது. இந்த 11 மணில இருந்து உதாரணமா 11:15க்கு அவர் வஃபாத்தாக போறார் அப்படின்னா, 11 மணிக்கு மலக்குல் மௌத் ஆஜராவதற்கு முன்னால் மலக்குல் மௌத் சார்பாக ஒரு மலக்குகளுடைய கூட்டம் வந்துடும். இதையும் நாம் சொல்லி இருக்கிறோம் ஹதீஸ்ல. மலக்குகளுடைய ஒரு படையே வந்துவிடும். இப்போது இவருக்கு உலகம் மறைய ஆரம்பிக்கும். அந்த வானவர்கள் தெரிய ஆரம்பிப்பார்கள். நல்லவராக இருந்தால் நல்ல தோற்றத்தில் தெரிவார்கள், தீயவர்களாக இருந்தால் தீய தோற்றத்தில், கெட்ட தோற்றத்தில், விகாரமாக அவரை பயமுறுத்தும் விதமாக அந்த வானவர்கள் தெரிவார்கள். கண்ணு கெட்டும் தூரம் வரைக்கும் வானவர்கள் மட்டுமே தெரிவார்கள். இந்த நேரம் இருக்குதே, இப்ப இந்த நேரம் 11ல இருந்து 11:15 வரைக்கும் இந்த 14 நிமிடங்கள் அவர் டிராவல் பண்ணக்கூடிய இந்த நேரம் சக்கராத். இது எல்லாருக்குமே ஒரே நேரமா இருக்காது. ஒவ்வொருத்தருக்கு, ஒருத்தருக்கு ஒரு நொடி கூட இருக்கும், ஒருத்தருக்கு 1 மணி நேரம் இருக்கும், ஒருவருக்கு 2 மணி நேரம் இருக்கும், ஒருவருக்கு 5 நிமிஷம் இருக்கும், 10 நிமிஷம் இருக்கும். இப்ப மலக்குல் மௌத் வருவதற்கு முன்னால் உலக மற்றவானவர்கள் வந்ததற்கு பின்னால், இந்த மற்றவானவர்கள் என்ட்ரி ஆனதிலிருந்து அவருடைய சக்ராத் துவங்கும் மலக்குல் மௌத் வர வரைக்கும். இப்ப மலக்குல் மௌத் ஆஜரானார்னா உயிர் எடுத்துருவார். உயிரை எடுக்கும் அந்த நொடியில் தான் அவர் வருவார். அவர் வந்ததுமே சலாம், அடுத்து உயிர் எடுப்பது முடிஞ்சு போச்சு. அவர் வருவதற்கு முன்னால் ஏனைய வானவர்கள் வருவார்கள். அவர்கள் வந்து அவருடைய பார்வைக்கு எட்டும் தூரம் வரைக்கும் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நேரம் இருக்குதே, சக்கராத்துடைய இந்த நேரம். இந்த நேரம் மறுமையினுடைய அந்த பகுதிக்கும் செல்லாமல், உலகம் இந்த பகுதியிலும் அவர் இல்லாமல், இடைப்பட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவர் கழிப்பார். இது சக்கராத்துடைய நேரம். இந்த நேரத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடுறாங்க. என்ன காரணம்னா, ஒரு பக்கம் வானவர்கள் இருக்க, இன்னொரு பக்கம் இப்லீசும் இப்லீசுடைய படையே மக்கள் இவர் இடத்தில் வந்து சூழ்ந்து கொள்ளும். எதற்காக? இவன் சாக போறான், இவனுடைய கடைசி நேரம் இதுதான். இவனை நரகத்திற்கு அனுப்புவதற்கு இப்லீஸ்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி ஆப்ஷன் இந்த நேரம் தான். இவர் கலிமாவோடு மௌத்தாகி விடக்கூடாது, இவர் அல்லாஹ்வை நினைத்தவராக மௌத்தாகி விடக்கூடாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டிருக்கிறாங்க, மௌத்துடைய நேரத்தில் ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டு நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுறேன். இதுக்குதான் அது, மௌத்துடைய நேரத்தில் ஷைத்தானுடைய பாதுகாவலை விட்டு நான் உன்னிடம், பின்னாடி வருது துவா, நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னா, வாழ்நாள் ஃபுல்லா இப்லீஸ் நம்மை தீண்டிக் கொண்டுதான் இருக்கிறான், நம்மோடு இரத்த நாளங்களில் கலந்து நம்முடைய மனநிலையை கெடுத்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனா கடைசி நேரம் இருக்குதே, அந்த நேரம் இப்லீஸ் நம்மை சாதாரணமாக விட்டு விட்டால் நாம் தப்பித்தவரை கூட சொர்க்கம் போய்விடக் கூடாது என்பதில் அவன் மும்முரமா இருக்கிறான். அப்ப அவனுக்கு இருக்கக்கூடிய கடைசி நேரம் ஆப்ஷன், அந்த மௌத்துடைய நேரத்தில், சக்கராத்துடைய நேரத்தில் வந்து கலிமாவை சொல்ல விடாமல் என்னவெல்லாம் முயற்சி செய்து நம்மை நரகத்திற்கு அனுப்புவதற்காக நம்முடைய கோபத்தை ரேஸ் செய்வது, நம்மை திட்ட வைப்பது, கெட்ட வார்த்தைகள் பேச வைப்பது, அந்த கடைசி நேரத்தில் எனக்கு ஏன் தான் இவ்வளவு வேதனை, நான் செத்து போயிட்டாலும் பரவாயில்லையே என்று தக்தீர்களை வைத்து பேசக்கூடிய அல்லாஹினுடைய வேதனையை பொறுத்து கொள்ள முடியாமல், அல்லாஹுடைய சோதனையை பொறுக்க முடியாமல் வார்த்தைகளை கொண்டு வருவது, இது போன்ற தருணங்களை இப்லீஸ் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்பான். இந்த நேரத்தை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வாழ்க்கை மற்றும் மரணத்தினுடைய சோதனையிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான இடமும் நேரமும் இது. அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். நான்காவதாக ஒமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், தஜ்ஜால் வருவதை யாராலும் தடுக்க முடியாது.
தஜ்ஜால் வரும்போது இருப்பவர்கள் அவனுடைய சோதனையிலிருந்து தப்பிக்கவும் முடியாது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. தஜ்ஜால் வரக்கூடிய நேரத்தில் எல்லோரும் அவனுடைய சோதனைக்கு ஆட்படுத்தப்படுவார்கள், உட்படுத்தப்படுவார்கள். இருந்தால் அந்த சோதனையிலிருந்து கண்டிப்பாக நாம் பாதுகாவல் பெற வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் இருப்பவர்களை தவிர ஏனைய எல்லா மக்களும் அவனுடைய வலையில் விழுவார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். தஜ்ஜாலை பற்றியும் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தேவை வந்தால் அது தனி டாபிக், அதை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். இப்ப இந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ், எனக்கு முன்னால் வந்த எல்லா இறை தூதர்களும் அவர்களுடைய சமூகத்தாருக்கு தஜ்ஜாலை பற்றி எச்சரித்திருக்கிறார்கள், நானும் உங்களுக்கு தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்கிறேன் என்று உலகம் துவங்கிய காலம் முதல் உலகம் முடியும் காலம் வரைக்கும் தஜ்ஜாலை பற்றி எல்லா இறை தூதர்களும் எச்சரித்திருக்கிறார்கள் என்றால் அவனுடைய ஃபித்னா எவ்வளவு பெரியதாக இருக்கும். அவனுடைய ஃபித்னாவினுடைய தீங்கிலிருந்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர் என்ற வார்த்தையை இந்த இடத்தில் சேர்த்து கேட்கிறார்கள். அப்ப அது எவ்வளவு சோதனையாக இருக்கும், எவ்வளவு ஆழமானதாக இருக்கும் என்பதை நம்மால் யோசித்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அவனுடைய ஃபித்னா இருக்கும் என்பதை நம்மால் அறிய முடிகின்றது. அல்லாஹு தாலா அவனுடைய ஃபித்னாவிலிருந்து முஃமின்கள் அத்தனை நபர்களையும் முழுமையாக பாதுகாப்பதற்கு அவனே போதுமானவன். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த நான்கு விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாம் கண்டிப்பாக பாதுகாவல் தேட வேண்டும். யாருக்கேனும் இது மனனம் இல்லை என்றால் கண்டிப்பாக லுஹருக்கு முன்னால் இருந்தே மனனம் செய்து ஏனைய நேரத்திலும் கேளுங்கள். ஒவ்வொரு அத்தஹியாத்திலும் லுஹரில் இருந்து ஒவ்வொரு தொழுகையிலும் இதை நீங்கள் கேட்க துவங்குங்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.